இப்போ நிறைய பேர் வந்து ஜாதக ரீதியாக வந்து திருமண வரன் வந்து திருமண வரன் வந்து சொந்தத்தில் அமையுமா அசல்ல அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி. இப்போ இந்த கேள்விக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண வரன் பார்க்கும் பெற்றோர்களுக்கு இந்த பதிவு. இப்போ உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்த அதிபதியும் சுக்கிரனும் அல்லது ரெண்டு பேருமே சேர்ந்து ஏழாம் அதிபதி சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிகளில் அமர்ந்து உறவை சொல்லக்கூடிய கிரகங்கள் இருந்தால் சொந்தத்தில் திருமணம் அமையும். அதாவது ஏழாம் அதிபதி சுக்கிரன் இந்த கிரகங்கள் வந்து உறவை சொல்லக்கூடிய கிரகம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சந்திரன் இருந்தால் அந்த மனையில் வந்து சந்திரன் இருந்தால் தாய் வழியில் உறவு, தாய் வழியில் வரக்கூடிய பெண்ணோ பையனோ அமையும். சூரியன் இருந்தால் தந்தை வழியில் வரக்கூடிய பொண்ணோ பையனோ அமையும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இதுவே புதன் இருந்தால் தாய் மாமன் உறவு முறையில் வரக்கூடிய பொண்ணோ பையனோ திருமண வரன் அமையும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது சுக்கிரன் இருந்தால், சுக்கிரன் இருந்தால் என்னென்னா அத்தை வழியில் பொண்ணு அமையும், அத்தை வழியில் பொண்ணோ பையனோ அமையும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இதுவே சனி பகவான் இருந்தால், சனி பகவான் இருந்தால் மூத்த தாய் மாமன் வழியில் வந்து ஒரு வரன் அமையும். அது பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி மூத்த தாய் மாமன் உறவு முறையில் ஒரு வரன் அமையும். இதுவே குரு இருந்தால், குரு இருந்தால் முன்ஜென்ம, அதாவது நம்மளுடைய முன்ஜென்ம தொடர்பில் ஏதாவது ஒரு வரன் அமையும். இப்போ தனுசு மீனத்திலையும் சுக்கிரன் அல்லது ஏழாம் அதிபதி நின்றால் வெளி சொந்தத்தில் திருமணம் அமையும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தனுசுலையும் மீனத்திலையும் சுக்கிரன் அல்லது ஏழாம் இடத்த அதிபதி இருந்தால் வெளி சொந்தத்தில் திருமணம் அமையும்.